தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி மாற்கு அதிகாரம் 10. குருட்டு பிச்சைக்காரன் இயேசுவை என்ன அழைத்தான்? 1. மோசே. 2. தாவீதின் மகன். 3. நல்ல ஆசிரியர். 4. மெசியா. பதில் அளிப்பதற்கான 15 வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி மாற்கு அதிகாரம் 11.
Have a blessed day. Please subscribe for daily quiz.